நான் அடுத்த தடவை வரும்போது நிச்சயதார்த்தம் நடந்திருக்கணும். எனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு. ஆனா இவ்வளோ எஜுகேஷனு குவாலிஃபிகேஷனு இவ்வளோ அழகா இருக்கிறேனே, அந்த பொண்ணுக்கு ஏன் பிடிக்காம போச்சு? அப்பா, நீங்க அந்த புரோக்கரை கூப்பிட்டு சீக்கிரமா முடிச்சு விடுங்கப்பா.
அதெல்லாம் நான் பாத்துக்கறேன். நீ சந்தோஷமா போயிட்டு வா, நான் நல்லா பாத்துக்கறேன்.
அப்பா, அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் நடக்கணும், அடுத்த மாசம் கல்யாணம்.
ம்.
அப்பா, நீங்க தான் பார்த்து பண்ணி தரணும்.
ம்.
ஆஃபீஸில் எல்லாரும் என்கிட்ட கேட்குறாங்க, ஏன் உனக்கு கல்யாணம் நடக்கல, ஏன் உனக்கு கல்யாணம் நடக்கலன்னு. என்னால் இனிமேல் வெயிட் பண்ண முடியாது.
அதெல்லாம் சரி பண்ணிடலாம். நீ போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா.
ஓஹோ,
ம். அது இல்ல, அப்ப செலவுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தான் எஃபி போட்டிருக்கேனே. இல்லைன்னா லோன் எடுத்து நடத்தலாம். எப்படியும் அவன் ஆசைப்பட்ட மாதிரி நடக்கட்டும்.
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க?
என்னடா?
நான் பிசினஸ்க்கு காசு கேட்டப்போ உங்ககிட்ட இல்ல. இவனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொன்னோன்னா நீங்க லோன் எடுத்து கொடுப்பீங்கல்ல?
ஏ டேய், நீ இதில் தலையிடாத.
தலையிடுவேன். நிறைய இடம் இருக்குல்ல, அதுல ஏதாவது வித்து எனக்கு காசு கொடுங்க. என்னை பத்தி நீங்க யோசிக்கிறீங்களா?
முதல்ல உன்னோட அரியர் எல்லாம் கிளியர் பண்ணு, அதுக்கப்புறம் உன்னை பத்தி யோசிக்கலாம். அப்புறம் லோன் நான் சும்மா எடுத்து தான் கொடுக்குறேன். திரும்பி அடைக்கிறது அவன் தான். அவங்கிட்ட திறமை இருக்கு, கெப்பாசிட்டி இருக்கு.
நானும் பிசினஸ் பண்ணி காசு திருப்பி கட்டுறேன்னு சொல்றேன்ல, என் மேல நம்பிக்கை இல்லையா?
ஆ, இல்ல இல்ல இல்ல, கொஞ்சம் கூட இல்ல, கொஞ்சம் கூட இல்ல.
ஓ.